ஆவியான தேவனே அசைவாடுமே, அருள் பொழியும் ஜீவனே ஆட்கொள்ளுமே. ஆவியான தேவனே அசைவாடுமே, அருள் பொழியும் ஜீவனே ஆட்கொள்ளுமே. வாருமாவியே தூயாவியே, வாருமாவியே தூயாவியே, வாருமாவியே தூயாவியே, வாருமாவியே தூயாவியே. ஆவியான தேவனே அசைவாடுமே, அருள் பொழியும் ஜீவனே ஆட்கொள்ளுமே. ஆன்மாவின் ஆன்மாவே அன்பின் ஆவியே, என் சுவாசமாக என்னோடு தங்க வாருமே. ஆன்மாவின் ஆன்மாவே அன்பின் ஆவியே, என் சுவாசமாக என்னோடு தங்க வாருமே. சுவாசமாக என்னோடு தங்க வாருமே. ஆவியான தேவனே அசைவாடுமே, அருள் பொழியும் ஜீவனே ஆட்கொள்ளுமே. தூய தேவன் பேரொளியே எம்மில் வாருமே, என் துணையாக என் வாழ்வில் ஒளிர வாருமே. தூய தேவன் பேரொளியே எம்மில் வாருமே, என் துணையாக என் வாழ்வில் ஒளிர வாருமே. துணையாக என் வாழ்வில் ஒளிர வாருமே. ஆவியான தேவனே அசைவாடுமே, அருள் பொழியும் ஜீவனே ஆட்கொள்ளுமே. ஆவியான தேவனே அசைவாடுமே, அருள் பொழியும் ஜீவனே ஆட்கொள்ளுமே. வாருமாவியே தூயாவியே, வாருமாவியே தூயாவியே, வாருமாவியே தூயாவியே, வாருமாவியே தூயா.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதரிகளுக்கு இந்த நாளின் காலை தியான செய்தியாக ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 55ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். ஓ தாகமாயிருக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் தண்ணீர்களண்டைக்கு வாருங்கள். பணமில்லாதவர்களே, நீங்கள் வந்து வாங்கி சாப்பிடுங்கள். நீங்கள் வந்து பணமுமின்றி விலையுமின்றி திராட்சரசமும் பாலும் கொள்ளுங்கள். ஓ தாகமாயிருக்கிறவர்களே அப்படின்ட்டு இந்த அதிகாரம் ஆரம்பிக்க பாருங்க. இந்த அதிகாரம் வந்து ஒரு அருமையான அதிகாரம். இந்த அதிகாரத்தை கூட என்னுடைய பெரிய மகளுக்கு ஆண்டவர் வாக்குத்தத்தமாக கொடுத்தார். எப்போ கொடுத்தாருன்னா 1997ஆம் வருஷத்தில் வந்து பிஎஸ்சி நர்சிங் படிக்க போயிருந்தா. அப்போ அந்த அதிகாரம் முழுவதும் எனக்கு ஆண்டவர் வாக்குத்தத்தமாக கொடுத்துருந்தாரு. நான் அவளுக்கு அதை உடனே உனக்கு இந்த வாக்குத்தத்தம் ஆண்டவர் தந்திருக்கிறாரு அப்படின்னு சொன்னேன். ஆனால் அதனுடைய பொருள் வந்து இப்போ தான் அது விளங்கும். ஒரு வாக்குத்தத்தம் தந்தாருன்னா அதனுடைய பொருள் உடனே விளங்காது. ஆனால் அதன் காலம் போகும்போது அதனுடைய பொருள் விளங்கும். கரெக்டாக ஆண்டவர் நடத்தியிருப்பார். ஓ தாகமாக இருக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் தண்ணீர்கள் அண்டைக்கு வாருங்கள். நீங்கள் பணமில்லாதவர்களே, நீங்கள் வந்து வாங்கி சாப்பிடுங்கள். நீங்கள் வந்து பணமுமின்றி விலையுமின்றி திராட்சரசமும் பாலும் கொள்ளுங்கள். இப்போ அந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா ஆண்டவர் சொல்றாரு, தாகமாக இருக்கிறவங்களாம் தண்ணீர்கள் அண்டைக்கு வாருங்கள் அப்படிங்கிறாரு. தாகம் அப்படின்னு சொன்னால் நிறைய தாகம் இருக்குது. ஆனால் ஆண்டவர் மேலே உள்ள தாகம் இருக்கவங்களை தான் ஆண்டவர் அழைக்கிறாரு. தண்ணீர்கள் அண்டைக்கு வாருங்கள். தண்ணீர்னா என்னென்னா வேத வசனம் தான். வேத வசனத்தின் வெளிச்சத்துக்கு வாங்க, உங்களுடைய தாகம் தீந்துரும் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு. பணம் இல்லாதவர்களே நீங்கள் வந்து வாங்கி சாப்பிடுங்கள். பணம் இல்லாதவர்கள் அப்படின்னு சொன்னால் உலகத்தில் வந்து வறுமையாக உள்ளவர்களும் மட்டுமல்ல, வேதத்தின் மேல் தாகம் இல்லாமல் இருப்பாங்களே அவங்களும் பணம் இல்லாதவர்களும், அவங்களையும் நீங்கள் வந்து வாங்கி சாப்பிடுங்கள் அப்படிங்கிறார். நீங்கள் வந்து பணமுமின்றி விலையுமின்றி திராட்சரசமும் பாலும் கொள்ளுங்கள். உங்களுக்கு இலவசமாக நான் கொடுக்குறேன் திராட்சரசமும் பாலும். திராட்சரசம் அப்படின்னா பால்னா வேதவசனம், திராட்சரசம் அப்படின்னா ஆவியானவர். ஆவியானவர் தருகிற அந்த வேத வசனத்தை நீங்கள் வந்து என்ன செய்யணும், வாங்கி சாப்பிட வாங்க, உங்களுக்கு அது இலவசம், பணம் கிடையாது அப்படின்னு சொல்லி கர்த்தர் நம்மை அழைக்கிறவராக இருக்கிறார். அப்போ இந்த அதிகாரத்தின்படி ஆண்டவர் என்ன செய்தார்னா இன்றைக்கும் நடத்திக்கிட்டு இருக்கிறார். ஆண்டவருடைய வார்த்தையின்படியே அவர் நடத்திக்கிட்டு இருக்கிறார். நீங்கள் வந்து வாங்கி சாப்பிடுங்கள் அப்படின்னு சொன்னார்ல, ஆண்டவருடைய வார்த்தையின்படி யாரெல்லாம் அவர் பக்கம் போய் கேட்குறாங்களோ அவங்களுக்கு நிச்சயமாக அவர் கொடுக்கிறவராக இருக்கிறார். பணமுமின்றி விலையுமின்றி, எந்த பணமும் கிடையாது, எந்த விலையும் கிடையாது, திராட்சரசம் பாலும் கொள்ளுங்கள், நீங்கள் வாங்க, வந்து வாங்கி சாப்பிடுங்க, உங்களுக்கு எந்த பணமும் கிடையாது, இலவசம். ஆகாரமாகிய மன்னாவை, திராட்சரசமாகிய ஆவியானவரை, நீரூற்றை நீங்கள் வந்து சில பெற்றுக்கொள்ளலாம் அப்படி. ஆனால் உங்களுக்கு என்ன வேணும்னா அதுக்கு தாகம் வேணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்றாரு. தாகமாக இருக்கிறவங்க ஓடி வாருங்கள், தண்ணீர் அண்டைக்கு ஓடி வாருங்கள் அப்படிங்கிறார். யாரெல்லாம் தாகமாக இருக்கோ அவங்க கர்த்தராகி இயேசு கிறிஸ்துவினுடைய ஜீவ நீரூற்றண்டைக்கு போனால் அவர் வந்து தாகத்தை தீர்க்கிறார் இலவசமாக. அன்று ஒரு நாள் அப்படிதான் சமாரிய ஸ்திரீயுடைய தாகத்தை தீர்த்தார். நீ வந்து தாகத்துக்கு தா அப்படின்னு கேட்டவர் யாருன்னு தெரிஞ்ச நீ அவர்கிட்ட நீயே அவரிடத்துல கேட்டிருப்ப அப்படின்னு சொல்லுவார். ஆனால் அந்த மாதிரியாக அந்த தாகத்தை, அவளுடைய மேசியாவை பற்றி அறிய வேண்டும் என்கிற தாகத்தை அவர் தீர்த்து கொடுத்தார். இன்றைக்கும் யாரெல்லாம் என்ன வாஞ்சையோடு இருக்காங்களோ அந்த வாஞ்சையை நிறைவேற்ற கர்த்தர் ஆயத்தமாக இருக்கிறார். நாம் வந்து நிச்சயமாகவே அந்த காரியத்தை நாம் என்ன செய்வோம், பெற்றுக்கொள்வோம். அவரிடத்துல போய் வாங்கி சாப்பிடுவோம், இலவசமாக வாங்கி சாப்பிடுவோம். திராட்சரசமும் பாலும், பாலாகிய வேத வசனமாகிய பாலையும் ஆவிய நீரூற்றாகிய திராட்சை ரசத்தையும் நாம் வாங்கி சாப்பிடுகிறவர்களாய் தாகத்தோடு அவருடைய பக்கத்தில் போகும்போது நிச்சயமாக அவர் நமக்கு தந்து நம்முடைய தாகத்தை தீர்க்கிறார். ஆமென்.
தாகமுள்ளவன் மேல் தண்ணீரை ஊற்றுவேன் என்றீர், வறண்ட நிலத்தில் ஆறுகளை ஊற்றுவேன் என்றீர். வாருமையா உம் வல்லமையை தாகத்தோடு காத்திருக்கிறேன். தாருமையா உம் வல்லமையை தாகத்தோடு காத்திருக்கிறேன். முதியோர் மேலும் இளைஞர் மேலும் ஊற்ற வேண்டுமே, கனவுகள் காட்சிகள் காண வேண்டுமே. ஊற்றுமையா உம் வல்லமையை தாகத்தோடு காத்திருக்கிறேன். நான் தாகத்தோடு காத்திருக்கிறேன். யாரெல்லாம் தாகத்தோடு அவர் அண்ட போகிறாங்களோ அவங்களே தாகத்தை தீர்த்து நிறைவான ஆசீர்வாதத்தை கொடுக்க வல்லமை உள்ளவராகி அவரை அண்டை நாம் செல்லுவோமா? அப்பாமே நன்றியோடு துதிக்கிறோம். எங்களுக்கு கொடுத்த இந்த அருமையான வார்த்தைகளுக்காக நன்றி. நாங்களும் வேத வசனமாகிய பாலின் மேலும் ஆவியின் நீரூற்றாகிய திராட்சை ரசத்தின் மேலும் வாஞ்சையுள்ள.